நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கூலாம்பட்டியில் கிணற்றில் தவறி விழுந்த பசுமாட்டை உயிருடன் மீட்ட தீயணைப்புத் துறையினர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் செம்பட்டி அருகே உள்ள கூலாம்பட்டியில் வசித்து வருபவர் நாகபாண்டி. இவரது தோட்டத்தில் உள்ள கிணற்றின் ஓரமாக புல் மேய்ந்து கொண்டிருந்த பசுமாடு கால் தவறி கிணற்றுக்குள் விழுந்துவிட்டது. இதனை கண்ட பசுமாட்டின் உரிமையாளர் உடனடியாக ஆத்தூர் தீயணைப்பு துறையினருக்கு தெரிவித்த தகவலின் பெயரில் ஆத்தூர் தீயணைப்பு நிலைய அலுவலர் கணேசன் தலைமையில் தீயணைப்பு படைவீரர்கள் ரவிச்சந்திரன், அழகேசன், ராஜ்குமார், ராஜசேகர், முத்துகிருஷ்ணன், கார்த்திகேயன் ஆகியோர் கொண்ட குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கிணற்றில் தவறி விழுந்த பசுமாட்டை கயிறு போன்ற உபகரண பொருட்கள் உதவியுடன் உயிருடன் மீட்டு பசுமாட்டின் உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர்.